சேலத்தில் ஒருவருக்கொருவர் அரிவாளால் வெட்டி கொண்ட சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சிக்குட்பட்ட தாவாந்தேரு பகுதியை சேர்ந்த கார் ஓட்டுநர் நந்தகுமார் என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது ஆலச்சம்பாளையம் பகுதியை சேர்ந்த தனியார் பைனான்ஸ் கம்பெனியில் பணிபுரிந்து வரும் மாணிக்கம் என்பவரின் இருசக்கர வாகனத்தில் எடப்பாடி பேருந்து நிலையம் அருகே லேசாக மோதியதில் முதலில் இருவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் கைகலப்பாக மாறியதை தொடர்ந்து நந்தகுமார் கையில் வைத்திருந்த அரிவாளால் மாணிக்கத்தை தாக்கியதாகவும் பின்னர் அதே அரிவாளை பிடுங்கிய மாணிக்கம் நந்தகுமாரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. படுகாயமடைந்த இருவரும் எடப்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அரசு மருத்துவமனையிலும் கோஷ்டி மோதல் ஏற்படும் சூழல் காணப்பட்டதை தொடர்ந்து எடப்பாடி போலீசார் அனைவரையும் சமாதானம் செய்து மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றினர். இதைத் தொடர்ந்து மாணிக்கத்தை மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இருவரின் மோதல் குறித்து எடப்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
வந்தான் பாருங்க, அவங்க வந்தாங்க அடிச்சா.
அவங்க வேற வேற இன்னும் ரெண்டு பேர் வேற வண்டியில் வந்தான்னு சொன்னாங்க.
நானே ஐயா நான் ஒண்டி தாங்க அடித்தேன். தட்டுக்காரன்னு ஒருத்தன் வந்தீங்க, தட்டுக்காரன் தம்பி, அவங்கள்ட்ட தட்டு வாங்குவேன் ரெகுலரா.
ஆ ஆ
அந்த பையனை நான் சொன்னேங்க, தம்பி டேய் தெரியும்டா அப்படின்னு. அவனும் அவங்களோட மூணு பேர்த்தோட சேர்ந்து அவன் ஒண்டி அடிச்சாங்க. நான் ஒண்டி தாங்கய்யா இருந்தேன்.
ஆ.
பேர் என்ன?
என் பேர் நந்தகுமாருங்க.
என்ன வேலை செய்கிற நந்து?
ஐயா டிரைவராக இருக்கிறேங்க.
சரி, பேர் என்ன உன் பேர்?
எத்தனை?
ஏழு பேப்பர் ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டுருங்க.
என்ன நடந்துச்சு ஏகண்ணே? என்ன நடந்துச்சு? ஆ.
ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு வரக்குள்ள அவர் பைக்கில் ஃபோன் பேசிட்டு வந்திருந்தாரு. என் கூட வேற யாரோ ரெண்டு பசங்க கிராஸ் கிராஸ் ஆகி வந்தாங்க. அவரை கெட்ட வார்த்தையில் பேசிவிட்டாரு. ஏன்னா அப்படி பேசுனதுக்கு வண்டியை நிறுத்தி நான் அப்படி தாண்டா பேசுவேன் அந்த மாதிரி சொல்லிட்டுக்குள்ள அப்படிலாம் பேசினா அவர் அந்த பையன் சின்ன பையன், அவனை ஏன்னா அந்த வார்த்தையை கேட்குறேன்னு சொல்லி கேட்கல. அப்படியே பேச பேச சண்டை வந்துச்சு.
ம்.